இன்றைய தினம் தேய்பிறை பட்சம் ஆரம்பம். இதற்கு ஏதேனும் சிறப்புகள் உள்ளதா?
போன தேய்பிறை மகாலய பட்சம் அப்படின்னு நாம் பார்த்தோம். பிதற்களை ஆராதிக்க வேண்டியதான ஒரு பட்சம் அப்படின்னு பார்த்தோம். அந்த தேய்பிறையில ஏதோ காரணங்கள்னால், அதாவது ஆசௌச்சம் அல்லது வேற உடல்நல குறைவு போன்றதான சில காரணங்கள்னால மகாலயபக்ஷ ஸ்ராத்தத்தை அனுஷ்டிக்க முடியலை அப்படின்னா அவர்கள் இந்த பட்சத்தை உபயோகப்படுத்திக்கலாம். சப்தமாபரபக்ஷம் அப்படின்னு பேர் இதுக்கு. அது பஞ்சமாபரபக்ஷம், இது ஆஷாட்யாக சப்தமாபரபக்ஷம், ஏழாவது அபரபக்ஷம். ஆஷாட அபரபக்ஷத்திலிருந்து ஏழாவது அபர அபரபட்சமாக இருக்கு. இந்த அபரபட்சத்துல அபரபட்சம்னா கிருஷ்ணபக்ஷம், தேய்பிறை. இந்த தேய்பிறையில ஏதோ ஒரு நாளைக்கு அவர்களுக்கு பொருத்தமான ஒரு நாளை பார்த்து அவர்கள் இந்த மகாலய பட்சம் விட்டு போன ஸ்ராத்தத்தை அனுஷ்டிச்சு பிதர்களுடைய அனுகிரகத்தை அடையறதுக்கு ஒரு வாய்ப்பு. ராமராம்.